வணக்கம், நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்றைய தினம் நினைந்து நினைந்து நெஞ்சம் என்ற தலைப்பில் ஒரு தொடரை சொல்கிறேன். இந்தியாவின் மிகப்பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனி அது. இன்டர்வியூக்காக எல்லோரும் காத்திருந்தனர். வினிதாவும் வந்திருந்தாள். நல்ல அழகி அவள். லீடிங் கம்பெனி என்பதால் உள்ளே மிகவும் சொகுசாக இருந்தது. இதை நிர்வாகம் செய்பவருக்கு எத்தனை ரசனை இருக்க வேண்டும் என்று பிரமித்தாள். ஒவ்வொரு பெயராக அழைத்த பின், Vinitha please come in. Good morning sir என்று என்ற வண்ணம் உள்ளே சென்றாள். Please you can take your seat. Thank you sir என்ற வண்ணம் அமர்ந்தாள். அந்த அறையை சுற்றி பார்த்தாள். என்ன ஒரு கலைநயம், எவ்வளவு நேர்த்தி, பார்க்கவே பிரமிப்பாக இருந்தது. அவளிடம் இன்டர்வியூ எடுத்தவுடன், yes, you are selected, we will send the information to your email, now you can go என்றான் Sharath. Thank you very much sir என்று எழுந்தவுடன், sir you look very smart என்றாள். சட்டென்று அவன் முகம் சிவக்க, லுக் அட் your walk, இன்டர்வியூக்கு வந்தீங்களா அழகை பார்க்கவா? You can go என்றான் வேகமாக. கண்களில் கண்ணீர் ததும்ப சாரி சார் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தாள். அதே கம்பெனியில் வேலை கிடைத்தது. இவள் அவனுடைய நம்பரை எப்படியோ வாங்கி கொண்டாள். அவனுக்கு தினந்தோறும் ஏதாவது வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புவாள். ஆனால் அவன் அதை பார்ப்பது கூட இல்லை. பிறகு பாடல்களை அனுப்பினாள். எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இவளும் அதை தொடர்ந்து செய்து கொண்டே வந்தாள். திடீரென்று ஒரு நாள் எம்டியிடமிருந்து அழைப்பு வந்தது. அவனுடைய ரூமிற்கு வர சொல்லி. கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றாள். Sir good morning. அவன் அவளை எரித்து விடுவான் போல் பார்த்தான். என்ன இதெல்லாம்? இங்கே ஒர்க் பண்ண வந்தீங்களா இல்லை பாட்டு பாட வந்தீங்களா? இடியட், இது என் personal number. Who gave you this number? I am very sorry, I did wrong. இனி ஒரு தடவை இதை செஞ்சீங்கன்னா, do you understand that it if this happen again then நீ இந்த ஆஃபீஸ்க்கு திரும்ப வர வேண்டாம். You will have to be dismissed. போடா இங்கிருந்து என்று கத்தினான். அவள் கண்கலங்க வெளியே வந்தாள். பிறகு மிகவும் நிதானமாக வேலைகளை பார்த்தாள். அவள் வேலை விஷயத்தில் மிகவும் கெட்டிக்காரி என்பதால் அந்த கம்பெனி அவளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்திருந்தது. சில மாதங்கள் சென்றன. ஏனோ தெரியவில்லை, அவன் அவள் மனதில் ஆழமாக பதிந்து விட்டான். அவள் தலை குனிந்தபடி வருவாள், போவாள். ஒரு நாள் இரவு மனம் கனத்ததால் அவனுக்கு மெசேஜ் அனுப்பி ஒரு பாடலும் அனுப்பினாள். என்ன ஆச்சரியம், அவன் உடனே பார்த்திருக்கிறான். அவளுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. மறுநாள் காலையில் ஆபீஸ் கிளம்பிய போது ஆபீஸிலிருந்து மெயில் வந்திருந்தது. You are dismissed என்று. அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. ஐயையோ, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனே. இந்த சம்பளமும் இது போன்ற ஒரு வாய்ப்பும் இனி நமக்கு எங்கே கிடைக்கப் போகிறது? அவன் ஒரு முசுடு என்று தெரிந்த பின்னரும் நான் செய்தது தவறில்லையா? எப்படியாவது அவன் மனது மாறுவான் என்று நினைத்தேன். ஏழைகள் ஒரு பணக்காரனை விரும்பக்கூடாதா? இது என்ன எழுதப்படாத சட்டமா? அவள் தனக்குள் குமுறிக் கொண்டிருந்தாள். ஏண்டி வேலைக்கு போலையா என்றாள் அம்மா. அவள் நடந்ததை கூறினாள். அடிப்பாவி, இப்படியா ஒருத்தங்கிட்ட நேரா போய் மோதுவ? படிப்படியா போயிருக்கணும். அவன் ஒரு விவஸ்தை கெட்டவன், இப்படி ஒரு அழகான பொண்ணுக்கிட்ட இப்படியா நடந்துப்பான்? அம்மா, அவருக்கு பெண்களையே பிடிக்காது. ஓ, பெரிய விஸ்வாமித்திரன், அவனே மயக்கி ஒருத்தி பிள்ளைய பார்த்தா, இவன் என்ன அவரை விட பெரிய சாமியாரா? கிடக்கிறான் விடு, காலகாலத்தில் வேற வேலையை தேடு. என் ஒருத்தி சம்பாத்தியம் எங்கே பத்தும்? உங்கள் அப்பன் கடங்காரன் ஓடிட்டான், நான் மட்டும் என்ன பண்ண முடியும்? அம்மா கத்தி கொண்டே சென்றாள். நாட்கள் ஓடின. அவளும் சிறிது சிறிதாக அந்த நிகழ்விலிருந்து வெளியே வந்தாள். ஷரத் அவளை வேலையிலிருந்து தூக்கிய பின் ஒரே குழப்பமாய் இருந்தது அவனுக்கு. அவளை நாம் வேலையை விட்டு தூக்கியிருக்க கூடாதோ? ஏதோ தவறு செய்தவன் போல் மனக்குழப்பத்தில் இருந்தான். போனை எடுத்து அடிக்கடி பார்ப்பான், அவளுடைய மெசேஜ் வந்திருக்கிறதா என்று. ஆனால் வருவதில்லை. அவள் அனுப்பும் ஒவ்வொரு மெசேஜும் அந்த குட் நைட் பாடலும் இல்லாமல் அவனால் தூங்க முடியவில்லை. மீண்டும் மீண்டும் அவள் அனுப்பிய எல்லா பாடல்களையும் கேட்டான். எத்தனை அழகான வரிகள், எவ்வளவு ரசனை! ஏதோ ஒன்றை தொலைத்தது போல தோன்றியது. அவளுடைய துடுக்குத்தனம், குறும்பான சிரிப்பு, தைரியமான பேச்சு அவனுடைய உள்ளத்தை ஏதோ செய்தது. அவனுக்கு தேவையில்லாமல் கோபம் வந்தது. எனக்கு என்ன ஆயிற்று? என் கம்பெனியில் எத்தனையோ பெண்கள் வந்து போயிருக்கின்றனர். இப்படியொரு சலனம் ஏற்பட்டதில்லை. திடீரென்று ஒரு நாள் இரவு அவனுக்கு தூக்கம் வரவில்லை. வெகு நேரம் போனை எடுப்பதும் வைப்பதுமாக இருந்தான். பிறகு அவளுக்கு ஃபோன் பண்ணினான். அந்த பக்கம் அவள் போனை எடுத்து ஹலோ என்றதும் ஒரு இனம் புரியாத வீணையின் நாதம் அவன் உடலெங்கும் பரவியது. ஹலோ சார், நான் திரும்ப வேலைக்கு வரட்டுமா? நான் யோசிச்சு பார்த்தேன் சார், நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க. நீங்கள் செஞ்ச வேலைக்கு உங்களுக்கு மன்னிப்பெல்லாம் தர முடியாது. சார் ப்ளீஸ் சார், இனி ஒரு நாளும் இந்த தப்பை பண்ண மாட்டேன். நீங்கள் கொடுத்த சம்பளம் எந்த கம்பெனியிலும் கிடைக்கல. எனக்கு அம்மா மட்டும்தான். அப்பா எங்களை விட்டுட்டு ஓடிட்டார். வீட்டில் ரொம்பவும் பண கஷ்டம் சார். நீங்கள் சொல்கிறபடி நடந்துக்கிறேன். வேலை மட்டும் கொடுங்க சார். என்ன வேலைம்மா கொடுக்கணும் உனக்கு? சார், பாத்ரூம் கழுவ கூட நான் ரெடி தான் சார் என்றாள். அவன் கலகலவென்று சிரித்தான். உனக்கு இனிமே எங்களோட ஆஃபீஸில் வேலை தர முடியாது. என்னோட வீட்டில் தான் உனக்கு வேலை தெரியுமா? என்ன வேலை சார்? என் மனைவியா என்ன பார்த்துக்கிற வேலை. It's okay for you to be my wife. அந்த குரலை அவளால் நம்ப முடியவில்லை. வானத்தில் சிறகடித்து பறப்பது போல் இருந்தது. நான் சார், நான் என்று உளறினாள். சார் சொல்ல வேணாம். I love you dear. Tomorrow come to our office to see the. Okay dear. அவன் போனை வைத்ததும் அவளுக்கு ஏதோ வேறுலகம் சென்றுவிட்ட ஒரு உணர்வு ஏற்பட்டது. இதன் தொடர்ச்சியை நாளைய பதிவில் கூறுகிறேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.